பிரச்சனை இப்ப திடீர்னு எடப்பாடி.
அதுதான் சொல்லிட்டேனே, திமுக ஆட்சிக்கு வந்து தேர்தல் வந்துட்டா இது வந்துருங்க. தேர்தல் வந்துட்டா உங்க அப்பன் யாரு என் அப்பன் யாருன்னு கேள்வி வந்துடும். தேர்தல் வர்ற வரைக்கும் என் தமிழன், தேர்தல் வந்துட்டா தமிழர்களுக்கெல்லாம் ஜாதி வந்துடும். தேர்தல் வந்துட்டா தமிழனை பிரிச்சிடணும். ஏன்னா பிரிச்சாதான் நமக்கு ஓட்டு போடுவான், இல்லைன்னா போட மாட்டான். இப்ப என் தாய்மொழி தமிழுங்க, நான் இங்க பிறந்தவன், என் முன்னோர்கள்ல இருந்து எல்லாருமே இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன். இப்ப நீங்க நான் வணக்க வழிபாடெல்லாம் இஸ்லாமா இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ஊர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? என்ன தமிழ். அதே மாதிரி இன்னொன்னும் பேசுறாங்க, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணா வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ், பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னால நம்ம முன்னோர்கள்லாம் பெரியாருக்கு முன்னாலே எங்க முன்னோர்கள் பாட்டனார்லாம் இருந்திருக்கான், அவன்லாம் தமிழ் தானே பேசி கிடந்திருக்கான். சரி, இப்ப இவர் அதே மாதிரி ஒரு நடிகர் வராரு, வர்றதுல தப்பு இல்லை. இவர் மக்களுக்கு என்னங்க செஞ்சிருக்காரு? இதுக்கு முன்னால என்ன அவருக்கு முன் அனுபவம், மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? சரி, வந்து எவ்வளவு ஓட்டை பிரிப்பாரு? இப்ப உங்க கேள்வி, அதிமுகவோட கூட்டணிக்கு வருவா. எடப்பாடியார் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு, மகா கூட்டணி, யாரெல்லாம் அதிமுக தலைமையை ஏற்று வர்றாங்களோ அவங்கள கூட்டணியில சேர்த்துக்கோம்னு அவர் சொல்லியிருக்காரு, தெளிவா சொல்லியிருக்காரு. நான் போய் இதுல அதுல மறுக்கிறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அந்த கூட்டணிக்கு தலைமை அவரு, ஆட்சி அமைக்க போறது அவரு. அப்ப அவர் யாரையெல்லாம் கூட்டணியில சேர்த்தா ஆட்சி அமைக்க முடியுமோ அவங்கள கண்டிப்பா சேர்ப்பாரு. இவருக்கு என்ன வேல்யூ இருக்கு, இவருக்கு எவ்வளவு ஓட்டு விழுகுங்கிறது அவருக்கு தெரியும்.